கணம்புல்ல இருக்கு சேலம் வாழப்பாடி அருகிலே உள்ளது அந்த தலத்திலே தோன்றிய நாயனார் கணம்புல்லை அறிந்து கொண்டு தொண்டு செய்தார் அதனால் கணம்புல்லர் என்ற பெயர் பெற்றார் அந்த ஊரிலே தலைவராக செல்வந்தராக நல்ல குணவானாக வாழ்ந்தவர்தான் நம் கணம்புள்ள நாயனார் செல்வத்தின் பயன் திருக்கோயிலே திருவிளக்கு எரித்தல் என்ற உறுதியோடு வாழ்ந்தவர் திருவருளால் வறுமையடைந்தார் வீட்டு பொருள்களை எல்லாம் விற்று விளக்கேற்றினார் மேலும் வறுமையடைந்தார் திருப்புலேஸ்வரம் ஆலயத்திலே இருந்து கொண்டு தொண்டு செய்கிறார் கையிலே உள்ள பொருளெல்லாம் விட்டது இந்த நிலையிலே யாரிடமும் கடன் கேட்காமல் உதவி பெறாமல் கணம்புல் என்ற புல்லை அறிந்து நிற்கிறார் அதில் கிடைக்கும் பொருளை கொண்டு விளக்கேற்றுகிறார் சில நாள் ஆயிற்று இறைவன் திருவிளையாடலால் அந்த கனம் புல்லும் நிற்கவில்லை கனம் புல்லர் சோர்வடையாமல் அந்த புற்களையே திரித்து விளக்கேற்றுகிறார் முதல் சாமம் வரைக்கும் கூட எரிப்பதற்கு கனம் புல் போதவில்லை அதனால் தன் தலையில் உள்ள சிகையை முடியை உலக்கில் மடித்து வைத்து இன்பம் பெருக உளம் நமச்சிவாயம் நமச்சிவாயம் என்று நமச்சிவாய நாமத்தை சொல்லிக்கொண்டே விளக்கேற்ற தொடங்குகிறார் சோதிக்க விரும்பாமல் சக்தி சமேதராக விஷப தோன்றி பெரும்ப காட்சியை அளிக்கிறார் அடியார்க்கு சிவலோக பதவியை அளித்து அருளுகிறார் திருக்கோயிலுக்கு நாம் செய்ய வேண்டிய தொண்டுகளுள் திருவிளக்கேற்றும் தொண்டை நம் முன்னோர்கள் வலியுறுத்தியிருக்கிறார்கள் இத்திருவிளக்கு தொண்டை காலையிலும் மாலையிலும் இரு வேளைகளிலும் நாம் செய்ய வேண்டியது நம்முடைய கடமை கடம்புள்ள நாயனாரின் பாத கமலங்களை போற்றி பணிவோம்